Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப ரொம்ப அருமையான சத்தான சுவையான chutney recipe பார்க்க போகிறோங்க. செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப சுலபங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, பூரி, பொங்கல், மெதுவடைக்கெல்லாம் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. ஒரு முறை நீங்கள் இந்த chutney செய்து கொடுத்தீங்கன்னா இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. டிஃபன் ஐட்டத்துக்கு அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இந்த chutney வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இப்போ வாங்க இந்த சத்தான சுவையான chutney ரெசிபியை பார்க்கலாம். இப்போ chutney செய்கிறதுக்கு ஸ்டவ் மேலே கடாயில் அரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் ரெண்டு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு டீஸ்பூன் கருப்பு உளுந்து சேர்த்துருக்கேன். கருப்பு உளுந்து இல்லாத பட்சத்தில் ஸ்கிப் பண்ணிவிட்டு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உளுந்து சேர்த்துக்குங்க. நாலு பல்லு பூண்டு, காரத்துக்கு ஆறு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். இப்போ அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதை நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ இது வறுத்துட்டு இருக்கும்போது இதில் கொஞ்சமாக ரெண்டு கொத்து அளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா ஒரு மூணு நிமிஷம் போல் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ எல்லா பொருட்களும் நல்லா செவந்து வறுப்பட்டுருச்சுங்க. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். நாலு தக்காளி பழம் நல்ல பழுத்த பழமாக நாட்டு தக்காளியாக சேர்த்துருக்கேன். இது நல்லா ஒரு மூணு நிமிஷம் போல் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி நல்லா வதங்கி வச்சு பாருங்கள். இப்போ இதையும் தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாங்க. நம்ம ஆற வச்ச கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, மிளகாய், பூண்டு, கருவேப்பிலை ஆறினதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். தேவைக்கேற்ப உப்பு சேர்த்து பல்ஸ் மோட ரெண்டு மூணு பல்ஸ் கொடுத்து அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் இப்போ நான் ஆற வச்ச தக்காளியை சேர்த்துருக்கேன். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சட்னியை கொஞ்சம் கொர கொரப்பாக அரைக்கணுங்க. ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. ஒரு எண்பது பர்சன்டேஜ் மசிஞ்சால் போதுங்க. சட்னியை அரைச்சிட்டு வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துருக்கேன். அது கூடவே தண்ணியை மிக்ஸ் பண்ணியிருக்கேன் ஒரு டம்ளர் அளவுக்கு. இந்த chutney கெட்டியாக சாப்பிட்றதோட தண்ணியாக சாப்பிட்டிங்கன்னா சுவை அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இந்த சட்னிக்கு தாளிப்பு தாளித்து சேர்த்துருக்கேன். தாளிப்பு கரண்டியில் அரை டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, ஒரு சிட்டிக்கு அளவுக்கு பெருங்காயத்தூள், வாசனைக்கு கருவேப்பிலை, இது எல்லாம் பொரிஞ்சது சட்னியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணியிருக்காங்க. சுட சுட இட்லியோட இந்த சட்னிக்கு அவ்வளோ ருசிங்க. எவ்வளோ வச்சாலும் சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். நம்ம கருப்பு உளுந்து சேர்த்து அரைச்சிருக்கோம் பார்த்தீங்களா, சட்னியில் அவ்வளோ ஒரு வாசமாகவும் சுவையாகவும் இருக்குங்க. கட்டாயம் கருப்பு உளுந்து இருந்துச்சுன்னா அந்த chutney இதே முறையில் நீங்களும் செய்து பாருங்கள். அவ்வளோ ருசியாக இருக்குங்க. செய்து பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ண பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.